அறிவியல் தொழில்நுட்பத்தோடு செயற்கை நுண்ணறிவு சார்ந்த படைப்புகளை மாணவர்கள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு எண்ணற்ற வேலைவாய்ப்புகள் குவிந்து கிடக்கிறது என்று இஸ்ரோ முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை தெரிவித்தார். சென்னையில் தேசிய அறிவியல் தினத்தன்று மாணவர்களிடம் அவர் பேசியதை சூப்பர்வைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்கள் தேவை, அறிவியலாளர்கள் தேவை அப்படிங்கிறோம். அப்போ அதை நோக்கி உங்களுக்கான வாய்ப்புகள், அதாவது என்ன நோக்கி போகலாம் அப்படிங்கிற அதில் நம்ம ஊர் நோக்கியே இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதை வந்து வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். ஏன்னா இந்த வருஷத்தினுடைய அறிவியல் தினத்தினுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னா, வளர்ந்து வரும் இந்தியாவில், வளரும் இந்தியாவில் இந்தியாவின் அறிவியல் தொழில்நுட்பம், உள்நாட்டு அறிவியல் தொழில்நுட்பம், அது உள்நாட்டு இல்லை, நம்ம உள்ளூர் தொழில்நுட்பமே பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமையில் நடக்குது. இதை நம்ம சரியாக எடுத்துட்டு இன்றிலிருந்து சரியாக அறிவியல், நான் சொன்ன மாதிரி அறிவியலை சரியாக புரிந்து கொண்டு நடைமுறை வாழ்க்கையிலேயே அறிவியல் எண்ணங்களை வச்சுக்கிட்டு அறிவியலும் கணிதமும் சேர்ந்து சரியாக நீங்கள் படிச்சீங்கன்னா ராமன் விளைவை கொண்டாடும் இந்த தருணத்தில் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒன்றையும் வருங்காலத்தில் தமிழகம் மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, உலகமே கொண்டாடுவதற்கான வாய்ப்பு நிலவிலும் செவ்வாயிலும் கூட உண்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நிறைய நிறைய நடக்க போகுது. இதில் இன்னொன்றும் செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது இனிமேல் பெருசாக வரப்போகுது. நம்முடைய பிரக்ஞான்லையும் விக்ரம் லேண்டர்லையும் கூட செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி இருக்கிறோம். இது வந்து நடைமுறை வாழ்க்கையிலும் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகுது. அதை நாம் சரியாக புரிஞ்சு படிச்சுட்டு போனோம்னா அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம் இதனுடன் சேர்ந்து இந்த செயற்கை நுண்ணறிவையும் எப்படி சேர்ந்துட்டு போகணும் அப்படிங்கிறத நம்முடைய இயற்கை அறிவை வச்சுக்கிட்டு நாம் சரியாக படிச்சுட்டோம்னா இதில் வந்து நம்முடைய பங்களிப்பு உலக அளவில் நமக்கு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த வகையில் விண்வெளியும் சரி, விவசாயமும் சரி, செயற்கை நுண்ணறிவும் சரி, எல்லாம் நாம் நம்முடைய கைக்குள் இருக்கணும், நம்மளோட கைக்குள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புடன் ஒரு உங்களோட இந்த உறுதி எடுத்ததற்கான ஒரு வாய்ப்பாக இந்த நாளை எடுத்துக்கோங்க. நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய உயர்கட்ட படிப்புகளுக்கும் உங்களுடைய பணிகளுக்கும் உங்களுடைய சேவைக்கும் உங்களுடைய ஆராய்ச்சிக்கும் கண்டிப்பாக இந்த எண்ணம் கண்டிப்பாக உதவும் நினைக்கிறேன். வாய்ப்புகள் நிறைய வந்துட்டு இருக்குது. நம்ம ஊர் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம்.